தியான நுணுக்கங்களில் முதல் நுணுக்கம் என்னென்னா, வாழ்க்கை தானாகவே நடக்குதுன்னு சில சமயம் நமக்கு தெரியும், நாம் உணர்வோம். அப்படி உணர்கிற கணத்தில் நம்ம போட்டுக்கிற பயங்கரமான எதிர்கால திட்டங்களை கைவிட்டு, பங்களா கட்டணும், கார் வாங்கணும், அதை பண்ண இதை பண்ணணும், இப்போ பண்ணி வச்சுக்கிற திட்டங்களை கைவிட்டு, நம்ம கையில் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை கையில் தான் நம்ம இருக்கோம்னு ஃபீல் பண்ணால் அப்போ ஒரு ஓய்வு தன்மை கிடைக்கும். அதுதான் உண்மையான ஓய்வு தன்மை. ஏன்னா நம்ம முக்கியமான விஷயங்கள், மிக முக்கியமான விஷயங்கள், நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் எதுவும் நம்ம முடிவிலேயோ நம்ம கையிலையோ இல்லை. மூச்சு நம்ம நம்மளை கேட்டு வர்றதில்லை, போகிறதில்ல. நீங்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மூச்சு விட்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணுன்னா, நீங்கள் தூங்கும்போது நீங்கள் மறந்துட்டீங்கன்னா, நீங்கள் மூச்சு விட்றதை மறந்துட்டீங்கன்னா நீங்கள் செத்து போயிருவீங்க. ஸோ நீங்கள் இல்லாமல் தூங்கும்போது கூட மூச்சு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு வருது. அப்போ மூச்சு நம்ம கையில் இல்லை. ரத்த ஓட்டம், உள்ளுறுப்புகள் செயல்படுதல் எதுவுமே நம்ம கையில் இல்லை. நம்மளுடைய உடம்புன்னு நாம் சொல்கிற நம்மளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற இதுலேயே மிக முக்கியமான விஷயங்கள் எதுவுமே, அதாவது உயிர் வாழ்றதுக்கு தேவையான இன்றியமையாத விஷயங்கள் எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் கொடுக்கப்படலை. லக்ஸரியாக இருக்கிற சாப்பாடு இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லா தேவைகளும் முடிஞ்சுதுங்கும்போது தேவைப்பட்டால் செய்யலாம், இல்லை தேவைப்படலைன்னா விட்டுடலாங்கிற யோசனை பண்ணுறது மட்டும்தான். யோசனை பண்ணுறது, ஃபீல் பண்ணுறது, பேசுகிறது, வெளி உலகத்தில் செயல்படுறது, இப்படி தேவை தேவையில்லாத இன்றியமையாத விஷயங்களாக இல்லாத, தேவைப்பட்டால் செய்யலாம், இல்லைன்னா விட்டுடலாங்கிற விஷயங்கள் மட்டும்தான் நம்ம கையில் கொடுக்கப்பட்டு. அதனால் வாழ்க்கை நம்மளை எல்லாரையுமே, உயிரோடு இருக்கிற அத்தனை பேரையுமே ஒரே மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல், எந்த மாறுபாடும் இல்லாமல் முழுசாக ஒரு நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் சொல்லணும்னா, ஒரு தாய் எப்படி குழந்தையை பார்த்துப்பாளோ அந்த மாதிரி பார்த்துக்கும். அதை நீங்கள் பா ஃபீல் பண்ணும்போது, வாழ்க்கை நம்மளை பார்த்துக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது நீங்கள் ஒரு ரிலாக்ஸேஷன் அடைவீங்க. ஓகே, அப்போது நம்மளுக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, இப்போ அம்மா நம்மளை அடிக்கிறா, அப்போ நாம் ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணலாம், அழுகலாம், கோவப்படலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அது நமக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குங்கிற அடிப்படை உணர்வு நம்மளுக்கு இருக்குது. அது மாதிரி வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அது நம்ம வளர்ச்சிக்கு தான் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நீங்கள் வந்து சேரலாம். அதனால் வாழ்க்கை நம்ம கையில் இல்லை, வாழ்க்கையோட கையில் தான் நாம் இருக்கோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அம்மா நம்மளை பார்த்துக்குவா அப்படிங்கும்போது, அம்மா பக்கத்தில் இருக்கும்போது குழந்தை எப்படி ரிலாக்ஸாக இருக்குமோ அந்த மாதிரி வாழ்க்கை பூராமே நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஜாலியாக இருக்கலாம். என்ன நடக்குதோ, பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம் வருதோ இல்லையோ, யார் போகிறாங்களோ வராங்களோ, என்ன நடந்தாலும் உங்களுக்குள்ளே ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரி, வாழ்க்கை நல்லது தான் பண்ணுது. அந்த உணர்வுல தான் பெரியவங்க சொல்லி வச்சாங்க, நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லி வச்சாங்க. ஏன்னா ஏன்னா என்ன நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது மூலம் நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்காக தான் இருக்கும். வளர்ச்சிக்கு தேவைப்படாத, உங்களுக்கு தேவைப்படாத எதையும் வாழ்க்கை உங்களுக்கு நிகழ்த்தாது, உங்களுக்கு நடத்தி கொடுக்காது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தேவை. நம்மளுக்கு முழு பிக்சர் தெரியாதனால, வாழ்க்கை எங்கே போகுதுன்னு தெரியாதனால, நாம் அந்தந்த சமயத்தில் என்ன எது வேணும்னு நினைக்கிறோமோ அந்த குழந்தை இந்த பொம்மையை பார்த்து இது வேணும் வாங்கி கொடுன்னு சொல்கிற மாதிரி நம்ம அப்பப்போ என்ன வேணுமோ அதை வேணும் வேணும்னு கேட்டு அழுது அடம்பிடிச்சி வாங்குற குழந்தை மாதிரி அழுது அடம்பிடிச்சிட்டு இந்த அழுது அடம்பிடிக்கிற குணத்தை நீங்கள் விட்டுட்டு அம்மாவை நம்புறது தான். நம்ம அம்மாவை நம்ம குழந்தை நம்புகிற மாதிரி, அம்மா நமக்கு நல்லா செய்வான்னு நம்புகிற மாதிரி நீங்கள் வாழ்க்கையை நம்பலாம். அப்போ தான் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை நம்பினீங்கன்னா தான் வாழ்க்கை அந்த மாதிரி நல்லா தான் நம்மளுக்கு பண்ணுதுங்கிறது ஒரு சில ஒரு சில சமயம் உணர்ந்துருந்தீங்கன்னா தான் உங்களால் ஓய்வு தன்மை அடைய முடியும். இதுதான் அந்த முதல் தியான நுணுக்கத்துடைய விரிவாக்கம். இந்த மாதிரி ஒவ்வொரு தியான நுணுக்கத்துக்கும் நான் வந்து விரிவாக்கம் வீடியோ போட போகிறேன். இதை தொடர்ந்து பார்க்கணும், தவறாமல் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஓஷோ சாஸ்வதம் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு, நன்றி, வணக்கம். நேசத்துடன் நிர்தோஷ்.